வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் கிங்டம் படம் திரைப்படம் வெளியிட்டிருந்த திரையரங்கம் முன்பு ஒட்டப்பட்டிருந்த போஸ்டரை கிழித்து நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஈழத் தமிழர்களை இழிவாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படத்தினை திரையிடக்கூடாது, மீறினால் திரையரங்குகள் முற்றுகையிடப்படும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை விடுத்ததை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அக்கட்சியினர் கிங்டம் திரைப்படம் வெளியாகும் திரையரங்குகளை முற்றுகையிட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து உதகை அரசினர் தாவரவியல் பூங்கா செல்லும் சாலையில் அமைந்துள்ள அசெம்பிளி ரூம்ஸ் திரையரங்கில் திரையிடப்பட்டிருந்த கிங்டம் திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என்று வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் திரையரங்கம் முன்பு முற்றுகையிட்டும் கோஷங்களை எழுப்பி திரைப்படத்தின் போஸ்டரை கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய பின் திரையரங்கம் நிர்வாகம் திரைப்படத்தை வெளியிடுவதில்லை என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் கலைந்து சென்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
உள்ள ஏகப்பட்ட திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களை கொச்சைப்படுத்தி எடுத்திருக்காங்க. அந்த படம் தமிழ்நாட்டில் ஓடுது. ஒரு திரைப்படம் என்பது ஒரு கலையினுடைய வடிவம், கலையினுடைய குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கலையில தமிழர்களை கொச்சப்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு, அவசியம் என்ன இருக்கு? இதுதான் நம்மளுடைய கேள்வி. மலையாளத்தில் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை மிகவும் கேலி சித்திரமா ரொம்ப அருவருப்பான சொல்லாடல்களால சொல்லக்கூடிய வார்த்தைகளால தான் திரை வடிவம் பெறும் ஒரு க ஒரு கதாபாத்திரம், தமிழ் கதாபாத்திரம். அதே போல தெலுங்கு இனவெறி கும்பலால் இந்த கிங்டம் படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த உருவாக்கத்தினுடைய ஊடாகத்தான் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய திரையரங்குகளை நாம் தமிழர் கட்சி முற்றுகையிட்டு அந்த திரைப்பட காட்சிகளை ரத்து செய்து அந்த திரைப்படத்தை அப்புறப்படுத்தக்கூடிய வேலை செய்ய வேலையை இன்னைக்கு நாம செஞ்சிருக்கோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிவுரை அறிவுறுத்தலின் பேர்ல இன்றைக்கு உதகையில் உள்ள அசம்பிளி ரூம்ஸ் என்கிற திரையரங்குகளை நாம வந்து முறையாக கடிதம் கொடுத்தோம். அவங்க இனி இந்த திரைப்படம் நாங்கள் திரையிட மாட்டோம் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. வாக்குறுதி அளித்ததின் பேர்ல நாம வந்து முறையா அணுகிறதினுடைய விளைவா அந்த திரைப்படம் இந்த திரையரங்குகளிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. அது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வெற்றி. இனியும் தமிழர்களை கொச்சைப்படுத்தி தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட திரைப்படம் எடுத்துடவே கூடாது.